வணக்கம் தோழர்களே, Urakkap pesuvom. இது பெண் உரிமைக்கான குரல். சமீபத்தில் சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவி இரவு எட்டு மணி அளவில் அந்த பல்கலைக்கழகனுடைய வளாகத்துக்குள்ளேயே தன்னுடைய காதலோடு பேசிகிட்டு இருக்கும்போது வெளியிலிருந்து போன ஒருத்தர்னால பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். இந்த செய்தி தமிழ்நாடு முழுக்க தீயாய் பரவன ஒரு செய்தி. இந்த பெண்ணுக்காக நீதி வேண்டி பல போராட்டங்கள் நடந்தது, பலரும் இதில் குரல் கொடுத்தாங்க. இப்போ இதில் முக்கியமானது என்னென்னா, ரெண்டு கோமாளிகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பெண் பாதிக்கப்பட்ட விஷயத்தில் ரெண்டு கோமாளிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு தமிழ்நாட்டில். முதல்ல தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சி பிரான்ச் மேனேஜர் அண்ணாமலை பார்த்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். இப்போது அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா, அவருடைய வீட்டுக்கு முன்னாடி நின்று சவுக்கில் அடிச்சிட்டார். நீங்களாம் நிறையா வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம், அவர் சவுக்கால் அடிச்சதெல்லாம். அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சவுக்கில் அடிச்சுக்கிட்டதுனால அந்த பெண்ணுக்கு நீதி கிடைச்சிருமா? சவுக்கால் அடிப்பது, சாட்டையால் அடிச்சுக்கிறது ஒரு போராட்ட வழிமுறையான்னு கேட்குறேன். அப்போ இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் உங்களுடைய தொண்டர்களுக்கும் நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்குறீங்க? உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, கோடிக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் அப்படிலாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? அந்த எண்ணிக்கையெல்லாம் பொய், அதெல்லாம் அப்புறம் ரெண்டாவது பேசிக்கலாம் அப்படிலாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்குறீங்க? சமுதாயத்தில் ஒரு அநீதி நடந்தால் எல்லாம் ரோட்டில் வந்து சாட்டையில் அடிச்சுக்குன்னு சொல்கிறீங்களா? இப்போ ஒரு பெண்ணுக்கு அநீதி நடந்தால் சாட்டையில் அடிச்சுக்கலாம், இன்னொரு குழந்தைக்கு அநீதி நடந்தால் அழகு குத்திக்கலாமா? அந்த பாதிப்புன்னு பொறுத்து இங்கே ஒரு அழகு குத்திக்கலாம், முதுகில் அழகு குத்திக்கலாம். இப்போ எங்கள் ஊர்லாம் வந்து பறவை காவடி, காவடி அழகு குத்தி இப்படி இப்படி பறந்து போவாங்க, இப்படி பறக்கிற மாதிரி அவங்களை கொண்டு போவாங்க, அப்படி பறவை அழகு குத்திக்கலாம். அது எந்த அளவுக்கு பாதிப்பினுடைய தன்மை இருக்குதோ அதை பொறுத்து அழகு குத்திக்கிறீங்களா? எந்த அளவுக்கு பாதிப்பினுடைய தன்மை இருக்குதோ அதை பொறுத்து காவடி எடுக்கிறீங்களா? மான் காவடி, மயில் காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, இப்படி நிறைய காவடி இருக்குது. இப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கு, இப்போ இட பிரச்சனைனா மான் காவடி, வேறு ஏதாவது ஒரு சுடுகாட்டு பிரச்சனைனா நீங்கள் அதுக்கெல்லாம் வரமாட்டீங்க, அப்படி இருந்தால் அதுக்கு மஞ்சள் காவடி, இப்படி ஏதோ ஒரு காவடி எடுப்பீங்களா? அப்போ கோரிக்கைகளை பொறுத்து உங்களுடைய காவடியின் வடிவங்கள் மாறுமா? இதுதான் போராட்ட வழிமுறையா? இப்போ காந்தி ஒரு வழிமுறை வச்சார், சத்தியாகிரக வழிமுறை, உண்ணாவிரத போராட்டம். எனக்கு அதில் ஏற்படல உண்ணாவிரத போராட்டத்தில், ஆனாலும் அது வெள்ளைக்காரனை அசைச்சு பார்த்தது, அவனுடைய மனசாட்சி அது உலுக்கியது. அப்போ உங்களுடைய போராட்டம் தமிழ்நாட்டில் எத்தனை பேரோட மனசாட்சி உலுக்கிறதுன்னு பாருங்கள். எல்லாம் கேலி கூத்தா பார்க்கலீங்க உங்களைய. நீங்கள் ஐபிஎஸ் படிச்சிருக்கிறீங்க, திராவிடம் உங்களை ஐபிஎஸ் படிக்க வச்சது, சனாதனம் உங்களை என்ன பண்ணி வச்சிருக்குது, சாட்டக்காரனாக்கி வச்சிருக்குதுங்க நம்மளை. நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்குறீங்க தமிழ்நாட்டுக்கு? என்ன செய்தி சொல்லிக்கிறீங்க? இங்கே மோடி சொன்னார் கொரோனாவில் எல்லாம் வந்து தட்டை தட்டுங்க அப்படின்னு சொல்லி, எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை, எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இப்படி முட்டாள்தனம் தானா? அப்போ உங்களை நம்பி நம்ம வர்றவங்களே நீங்கள் முட்டாளாக்கிடுவீங்க. அப்போ தமிழ்நாட்டு இளைஞர்கள் உங்கள் இடத்துல எல்லாம் என்ன பண்ணிக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அறிவுபூர்வமாக இந்த நாட்டை வழி வழி நடத்துன்னு சொல்கிறார் அம்பேத்கர் எழுதிய சட்டம். ஆனால் நீங்கள் முட்டாள்தனமாக வழி நடத்திட்டு இருக்கிறீங்க.
இந்த முட்டாள்தனத்தினால என்ன நடந்தது தெரியுங்களா? தமிழ்நாடு முழுக்க உங்களை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா இணையதளம் முழுக்க என்ன, அண்ணாமலை சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரு, கோமாளி, ஆடு, இதெல்லாம் இப்படியே தான். அதாவது இணையதளத்தை சமூக ஊடகங்களை முழுக்க உங்களை பேச வச்சு அந்த பிரச்சனையை நீங்கள் திசை திருப்பினீங்க அப்படிங்கிறதா நடந்த உண்மை அது. இன்னொரு பக்கம் விஜய் எடுத்துக்கங்களேன். விஜய் என்ன பண்ணார்? ஒரு கண்டன அறிக்கை மட்டும் விட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? எந்த சத்தம் இல்லை. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணார்? அம்பேத்கரை அமித்ஷா நாடாளுமன்றத்தில் அவமானப்படுத்தப்பட்ட போது சின்னதாக ஒரு முடங்கு முடங்கினார். யாருக்கோ வலிக்குதுங்கிறதுக்காகவெல்லாம் நாங்கள் அம்பேத்கரை கொண்டாட முடியாது இருக்குது முடியாது அப்படின்னு சொன்னார். இருக்க முடியாது, நாங்கள் அம்பேத்கரை கொண்டாடுவோம்னு சொன்னார். யாருக்கோ வலிக்குது. ஏன் அமித்ஷான்னு சொல்கிறதுக்கு என்ன? இதை நான் சொல்கிறேனே, அமித்ஷாவே பதவி விலகு, அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவே நீங்கள் பதவியில் இருப்பதற்கு தகுதியற்றவர், நீங்கள் பதவி விலகுங்கள் அப்படின்னு சொல்லி நான் அழுத்தமாக சொல்கிறேன். ஒரு சாதாரண குடிமகன் சொல்கிறேன். எங்கே விஜய், நீங்கள் ஒரு கட்சி தலைவர், கோடிக்கணக்கான மக்களின் தலைவன், அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் தான் முதல்வர் அப்படின்னு மாறுதட்டிட்டு இருக்கிறீங்கள, எங்க நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து, உங்கள் ஓனரை எதிர்த்து ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை உங்களால் பேச முடியுமா? பாஜக அப்படிங்கிற அந்த பேரை சொல்கிறதுக்கு உங்களுக்கு வக்கு இருக்குதா? இன்னைக்கு என்ன பண்ணீங்க? ஆளுநர் பா பார்க்க போனீங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க மாநாட்டில்? ஆளுநர் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசனுடைய மசோதாவில கையெழுத்து போடாமல் இருக்கிற ஒரு பதவி, அது மக்களுக்கு எதிரான பதவி, அதனால் ஆளுநர் என்பது என்கிற பதவியே தேவையில்லைன்னு பேசுனீங்கல்ல. அப்போ தேவையில்லாத ஆளுநர் நீங்கள் எதுக்கு போய் பார்க்குறீங்க? அப்போ ஆளுநர், அதை விட ஆளுநர் இங்கே யாராக இருக்கிறாங்க அப்படின்னா பிஜேபியினுடைய ஏஜென்ட்டாக இருக்கிறாருங்க. அவர் ஆர் என் ரவி கிடையாது, அவர் ஆர்எஸ்எஸ் ரவி. அப்போ நீங்கள் ஆர்எஸ்எஸ் விஜயா? நீங்களும் இப்போ ஆர்எஸ்எஸ் விஜய் தான் போல் இருக்கு. நீங்கள் ஜோசப் விஜய் கிடையாது, நீங்கள் ஆர்எஸ்எஸ் விஜய். அதனால நீங்கள் அவரை போய் பார்த்துருக்கிறீங்க. சரி, இந்த பிரச்சனையில் ஆளுநரை பார்த்து நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? ஆளுநர் வந்து கைது செய்ய சொல்கிறதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குதா? போலீஸ் துறை மந்திரி ஆளுநரா? அந்த போலீஸ் துறை கையில் வச்சிருக்கிறாரு. நீங்கள் இப்படியெல்லாம் இரு பண்ணுறதுனால ஆளும் தரப்புக்கு, அரசு இயந்திரத்துக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்க முடியுமா உங்களால்? அண்ணாமலை சவுக்கில் அடிச்சுக்கிட்டும் சரி, நீங்கள் போய் ஆளுநர் பார்த்தும் சரி, ஆளும் தரப்புக்கு ஏதாவது அழுத்தத்தை கொடுத்துருக்குறீங்களா? அப்போ ஆர் என் ரவி போய் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாக நடந்துட்டு இருக்குது, ஆட்சி கலைக்கணும்னு சொல்லிட்டு வந்தீங்களா? எடப்பாடி சொல்லுவார்ல, எதுக்கு இடத்துல ஆட்சி கலைக்கணும், ஆட்சி கலைக்கணும், ஆட்சியில் இருந்து இறங்குங்க, நீங்கள் ஆட்சியில் இருப்பதுக்கு அருகதையற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் சொல்லிட்டு இருக்கிறீங்களா? ஏங்க, சம்பவம் நடந்த மூணு மணி நேரத்தில் அந்த குற்றம் சாட்டப்பட்டவரை கைது பண்ணியாச்சுங்க. நடவடிக்கை எடுத்துட்டு நடவடிக்கை போயிட்டு இருக்குது, சட்ட ரீதியான நடவடிக்கைகள் போயிட்டு இருக்குது, விசாரணைகள் போயிட்டு இருக்குது. இதே உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருந்தா மூணு மணி நேரத்தில் கைது பண்ணியிருப்பாங்களா? இந்த ஆசிபா அந்த குழந்தையை கொன்னவங்கள என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு ஆதரவா தேசிய கொடி பிடிச்சிட்டு மந்திரிகள் ஊர்வலம் போனாங்க இல்லைங்களா? அஸ்ஸாமில், மணிப்பூரில் மணிப்பூரில் என்ன நடந்தது? ரெண்டு பெண்களை வந்து நிர்வாணம் இழுத்துட்டு போனாங்கல்ல.
அப்போ இப்போல்லாம் அதுக்கெல்லாம் உங்களுடைய குரல் என்ன? அண்ணாமலை அதுக்கு என்ன பண்ணார்? அவருடைய சாட்டை அந்த சௌக்கியம் அவர் எங்கே வச்சிருந்தார்? பன்னெண்டு வயசு பொண்ணுங்க மோடி விமர்சித்தாங்க அப்படிங்கிறதுக்காக சுட்டு கொண்டாங்க. வீடியோ இருக்குது, ஆதாரம், வீடியோ ஆதாரத்தோடு வெளியிட்டாங்க அந்த செய்தியெல்லாம். அப்போ அண்ணாமலையினுடைய சவுக்கு எங்கே போச்சு? ஏன் அப்போ அண்ணாமலை சவுக்கில் அடிச்சுக்கல? தோழர்களே, நண்பர்களே, உறவுகளே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, நாம் இவர்களோட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக இளைஞர்களை இவங்களோட சேர விடக்கூடாது. கூடா நட்பு கேடாய் முடியும். இவங்களை இளைஞர்களை எங்கே கொண்டு போய் தள்ளுவாங்கன்னா அதல பாதாளத்தில் கொண்டு போய் மூட நம்பிக்கையில் தள்ளுவார் அண்ணாமலை. இவர் என்ன பண்ணுவார்? தனக்கான ஒரு ஜாலரா கூட்டமாக விஜய் வச்சுக்குவார், அவ்வளோதான். இவங்ககிட்ட கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. இவங்களே எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்கன்னா, நடக்கிற ஒரு சம்பவத்துக்கு ஏதோ ஒன்று செய்கிறவங்களா இருக்கிறாங்க, ஒரு கண்டனை அறிக்கை விடுறவங்களா இருக்கிறாங்க, சாட்டையில் அடிச்சுக்கிறவங்களா இருக்கிறாங்க. இவங்ககிட்ட ஒரு நிரந்தர தீர்வோ நிரந்தர கொள்கையோ எதுவுமே இல்லை. அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்கிறதாரு பிஜேபி, விஜய்க்கு பின்னாடி இருக்கிறதாரு பிஜேபி. இவங்களெல்லாம் நம்பினா விளங்குமா தமிழகம்? மறுபடியும் நம்மளை மாடு மேய்க்கிறதுக்கு, ஆடு மேய்க்கிறதுக்கு, குலத்தொழில் செய்கிறதுக்கு வந்து இவங்களை அனுப்பிச்சுடுவாங்க. அப்போ இளைஞர்களாகிய எதிர்கால தலைமுறைகள் இவங்ககிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தோழர்களே. இவங்க தான் விஜய் சொல்கிற செய்தி என்ன? கவர்னர் பார்த்துட்டு வந்து நான் போய் கவர்னர் பார்ப்பேன், ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்துருச்சு, அது பிரச்சனை நடந்துச்சுன்னா நான் கவர்னர் பார்ப்பேன், ஒரு கண்டனம் அறிக்கை விடுவேன், அதோட நான் போய் ஏசி ரூமில் படுத்துக்குவேன், அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் வரும், நீங்கள்லாம் ஓட்டு போட்டு என்னை முதலமைச்சர் ஆக்கிடணும். முதலமைச்சர் பதவியான அவ்வளவு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பதவியா? என்னங்க இது, கேனத்தனமா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கிற நெத்திலையில் நான் கேனன் எழுதி ஒட்டி இருக்குதா உங்கள் கையில் தூக்கி பதவி கொடுத்துறதுக்கு? என்ன சிந்திக்கிறீங்கன்னு தெரியல மக்களை பற்றி. மக்கள் இன்னும் ஆட்டு மந்தையே இருக்கிறாங்க நினச்சிட்டிங்களா? ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஆட்டு மந்தைகள் நினச்சிட்டிங்களா? உங்கள் கையில் தூக்கி பதவி கொடுத்துருவாங்க, நம்ம அப்படியே ஸ்டண்ட் அடிச்சுட்டு இருக்கலாம். நீங்கள் பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணிக்கெல்லாம் டூப்பெல்லாம் போட முடியாதுங்க விஜய். இது வந்து ரியாலிட்டி, அது சினிமா கிடையாது டூப் போட்டு நடிக்கிறதுக்கு. இங்கெல்லாம் நீங்கள் நேரடியாக களத்துக்கு வந்தாங்கணும். மக்கள் அங்கே பாதிக்கப்பட்டாங்க வெள்ளத்தில், கடையோர கடலோர மாவட்டங்கள். அப்போ என்ன பண்ணீங்க? கொஞ்சம் பேர்த்த கூப்பிட்டு பனையூரில் நிவாரணத்தை கொடுத்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ இந்த பெண் பாதிக்கப்பட்டாங்க, இதில் என்ன பண்ணீங்க? ஒரு க கண்டன அறிக்கை விட்டீங்க, ஒரு கடிதம் எழுதுனீங்க, அதை பாருங்க கவர்னர்கிட்ட போயிட்டீங்க. இவ்வளோதானே உங்களுடைய அரசியல். அன்னைக்கு வந்து கவர்னர் தேவையில்லைன்னு மாநாட்டில் பேசினீங்க, இன்னைக்கு கவர்னர்கிட்ட போயிட்டீங்க. ரெண்டு மாதம் கூட இல்லை, அக்டோபர் கடைசி நீங்கள் கட்சி அறிவித்தது அந்த மாநாடு, அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஒரு ரெண்டு மூணு மாதம் கூட ரெண்டு மாதம் கூட உங்களுடைய கொள்கையில் உங்களால் நிற்க முடியலன்னா நீங்கள் எப்படி வருஷ கணக்கில் கொள்கை நிலைப்பாடுகளில் நின்று உங்களுடைய இயக்கத்தை வழி நடத்துவீங்க, உங்கள் தொண்டர்களை வழி நடத்துவீங்க? அப்போ இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தா நீங்கள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷச்செடி அப்படிங்கிறது கண்ணு முன்னாடி தெரியுது. தமிழ்நாட்டை அழிக்க வந்த கலை நீங்கள்லாம். கலைனா அந்த ஆடல் பாடல் கலை இல்லை, அறுபத்தி மூணு கலை இல்லை, கலைச்செடி இவங்கெல்லாம், விஷச்செடி.
அழித்தொழிக்கப்பட வேண்டிய விஷச்செடி இவங்கெல்லாம் இன்னும் சொல்லப்போனால் வரலாறுல. அதனால் விஜய், அண்ணாமலை, நீங்கள் இந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக நீங்கள் நடந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வரலாற்றில் குப்பை தொட்டியில் வீசியடியப்படுவீர்கள். இது தவிர்க்க முடியாது. வரலாறு உங்களை போல நிறைய ஏமாற்று பெறுவர்களை பார்த்துட்டு அவங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கு. அதனால் தயவு செய்து உங்களுடைய அண்ணாமலை, உங்களுடைய போராட்ட வடிவங்களை உண்மையிலேயே மக்களுக்காக போராட்டம்னு நினச்சா உங்களுடைய போராட்ட வடிவங்களை மக்களுக்கு பயனுள்ளதாக வைங்க. விஜய், நீங்கள் உண்மையிலேயே அரசியல் செய்ய விரும்பினால், நீங்கள் கட்சி தலைவராக இருந்தால் நேரடியாக களத்துக்கு வந்து போராட்டத்துக்கு வாங்க, செய்தியாளர்களை சந்திங்க, ஆக்கப்பூர்வமான போராட்டங்கள் முன்னெடுங்க. அதுதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே தவிர இந்த கோமாளித்தனங்கள் எல்லாம் ஒருபோதும் எடுபடாது, மக்களுக்கு பயன்படாது. தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த Urakkap pesuvom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிற தோழர்களே, நன்றி.